இது ஒரு பெரும் அனுபவம். பந்தக்கால் நடுகின்ற நிகழ்வுகளிலே இந்த பெருங்கோவிலினுடைய சிறப்பை சொல்கிற அனைத்து மக்களும் நம்பிக்கையாளர்களும் இணைந்து இந்த கொடி மரத்தை உயர்த்துவார்கள். இது சாதாரண கொடிமரம் அல்ல. பந்தக்கால் நடுகிற நிகழ்வை நாங்கள் இன்று பிள்ளைகளாக ஒருங்கிணைந்த ஒரே அன்னையினுடைய பிள்ளைகளாக நாங்கள் இணைந்து நின்று அன்னையினுடைய பெருவிழாவை தொடங்குகிறோம் என்ற அறிவிப்பு நிகழ்வு. ஆகவே இது உறவின் நிகழ்வு. உறவுக்கான இந்த அருமையான நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதனை உயர்த்தி பிடிப்பதற்காக இளையோர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். எப்பொழுதுமே உழைப்பினால் உயர்ந்த பெரும் புதுமை நகர் எது?
ஆதி இல்லாதோனை மாதே நீ பெற்றாய், மூதாதை தாயாசை முற்பாவ முற்றாய். ஆதி இல்லாதோனை மாதே நீ பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஆவே
Ave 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 Maria, Ave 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 Maria. தாயே நீ ஆனதால் தாபரித்தன்மேல் நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே. தாயே நீ ஆனதால் தாபரித்தன்மேல் நேசமை தாழ்வது நின் கடனாமே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
கொண்டு வந்திருக்கிறேன். இவற்றிற்கெல்லாம் நன்றி கொள்கிறோம். இன்று தொடங்கப்படுகிற இந்த அருமையான கால்கோள் விழா, கொடியேற்று விழா சிறப்பாக நடைபெற்று உம்முடைய அருளை பெருமையை தாங்குகின்ற ஒரு இதயங்களாக இருப்பதாக இணைந்து நிறைவேற்றுகிற எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும். உம்முடைய வேண்டுதல்களை ஒரு நிமிடம் முன்னதாக வைத்து
விண்ணக அரசியே வாழ்க, பரலோக பூலோக அரசியே வாழ்க, பரலோக மாதாவே வாழ்க, மரியே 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 வாழ்க.
இந்த பக்கம் வரணும், ஃப்ரண்ட்ல வரணும். அப்படியே சுத்தம் பண்ணிக்க, அதே பிரேம் அப்படியே இருக்கட்டும்.
அப்படியே அப்படியே சுத்தணும். மக்கள் கிரௌடு, மக்களும் கொடிமரமும் தெரியணும். அப்படியே டில்ட் பண்ணணும், சென்டர் பண்ணணும். கொடிமரம் சென்டர், மக்கள் தெரியணும். டில்ட் பண்ணணும், கீழே கவுத்தணும். எஸ், அதே தான், அதே தான்.
அதான் தியாகம். ஒரு வீட்டுக்கு போறேன், டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு ரூமுக்குள்ள இருந்து ஒரு டிவி, ஒரு கதவு லைட்டா திறந்து திறந்து பாக்குது. யாரு உள்ள இருக்கான்னு கேட்டேன். பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, பிள்ளைங்க அங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்க டிவியில நாகினி நந்தினி மோகினி ஓடுது. நாகினி நந்தினி மோகினி நாசமா போனேன். தியாகம் இல்லையே. தாய்மை பேரினுடைய அடையாளம் அங்க மிஸ்ஸிங். பிள்ளைங்க எப்படி படிப்பாங்க? ஒரு தாய் யோசிக்கணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. பாருங்க, இறுதி நாட்கள் கொடிய நாட்களா வரப்போகுது பிள்ளைகளை. ரொம்ப ஒரு அழிவின் காலத்துல இருக்கிறோம். நிறைய இயற்கை சீற்றங்கள் நடக்குது. பேரழிவுகளை நம்ம கண் முன்னாடி பார்க்கிறோம். எதையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் வந்து கோயில ஒரு மாலை மட்டும் போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு நினைச்சா அது தவறான புரிதலாகும். ஆகவே தான் இதை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, இந்த உலகத்தில் இறுதி நாட்களில் கொடிய காலங்கள் வரவிருக்கின்றன, அறிந்து கொள்ளுங்கள். தன்னலம் நாடுவோர், இதெல்லாம் தாய்மை பேற்றுக்கு எதிரான அடையாளங்கள். கொடுக்கணுங்கிற மனநிலைக்கு எதிரான அடையாளங்கள். கொடுக்குது, தீமையை கொடுக்குது. பாருங்க, தன்னலம் நாடுவோர், பண ஆசையுடையோர், வீம்பு உடையோர், செருக்கு உடையோர், பழித்துரைப்போர், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதோர், நன்றியற்றோர், தூய்மையற்றோர், அன்பு உணர்வு அற்றோர், ஒத்துப்போகாதோர், புறங்குறுவோர், தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், நன்மையை விரும்பாதோர், துரோகம் செய்வோர், கண்மூடித்தனமாக செயல்படுவோர், தற்பெருமை கொள்வோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகம் விரும்புவோர், செல்போனை தடவுபவர், தொலைக்காட்சியை உற்று பார்த்துக் கொண்டிருப்பவர், இதெல்லாம் இதுல வரும். இவர்கள் நல்லா கவனிங்க, இவர்கள் இறைப்பற்று உடையவர்கள் போன்று காணப்படுவார்கள். ஆனால் இறைப்பற்றின் வல்லமையோ அவர்களிடம் இராது. இத்தகையவர்களோடு சேராதே. என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாங்க. இப்ப என்னை போய் இன்னொருத்தன் வீட்டுல வாழ சொல்றேன். அவன் தின்னுட்டு போடுவான், நான் திங்கணும்.
ஏதாவது வேணும்னா நான் கேட்கணும், அவன் பார்த்து வாங்கி தரணும். எனக்கு இந்த வாழ்க்கை செட் ஆகாது. தேவ பிள்ளைகளே, உன் கர்ப்பத்தை நீ இப்படி பிடிச்சு வைக்க முடியாது. அது கடவுளுடைய கொடை. திருமணம் என்பது அருட்சாதனம், தாய்மை பேறு. அதை.